சின்ன வயசுல விக்ரமாதித்தன் கதைகள் மாதிரியான மாயாஜால கதைகள்ல ஒரு குளத்தை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது ஒரு மந்திர ஜாலம் நிறைஞ்ச ஒரு குகைக்குள்ள ரொம்ப அதிசயமான ஒரு குளம்ங்கிறது இருக்கும். அந்த குளத்து நீர்ல வயசான ஒருத்தன் போய் குளிச்சான் அப்படின்னா அவன் அந்த குளத்து நீர்ல இருந்து வெளியில வரும்போது ரொம்ப யங்கா மாதிரி இருப்பான். அதுவே எங்க இருக்கிற ஒருத்தன் போய் குளிச்சான் அப்படின்னா அவன் கை குழந்தையா மாறி வெளியில வருவான். இப்படி ஒரு குளம் இருந்துச்சு, அதை தேடிதான் அந்த வில்லன்கள்லாம் போய்கிட்டு இருந்தாங்கங்கிற மாதிரிலாம் அந்த கதையிலலாம் வரும். ஆனா இப்படி ஏன் ஒரு குளம் இருந்துச்சுங்கிற கதைகள்லாம் உருவாச்சு அப்படின்னா, மனுஷன் பரிணாமம் அடைஞ்சதுல இருந்து இப்படி வயசை குறைக்கணும்ப்பா, வயசே ஆகக்கூடாது, அதை நம்ம பீட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தான். அவனுக்கு அது ஒரு தீராத ஆசையா இருந்துச்சு. அந்த ஆசையெல்லாம் தீர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கதை வடிவத்துல இந்த மாதிரியான குளத்தை எல்லாம் உருவாக்கிக்கிட்டான். தன்னுடைய வரலாறு முழுக்க அப்படி ஒரு குளத்தை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு தேடிக்கிட்டே இருந்தான் மனுஷன். கடைசியா ஒரு வழியா நவீன மனிதன் அப்படி ஒரு அதிசய குளத்தை கண்டுபிடிச்சிட்டான். வயசை குறைக்கக்கூடிய அந்த அதிசய குளம் எங்க இருக்கு, அதை நம்மளால பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் எல்லாம் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க. வயசை குறைக்கிறதுக்கான குளம் ஒண்ணு இருக்கா, இப்போ அட்ரஸ் கொடுறா, ஒரு அஞ்சு சோப்போட போய் ஒரு குளியலை போட்டுறோம்னு பல பேர் பதட்டமாயிருப்பீங்க.
இன்னொரு சோப் பாக்கி இருக்கு, நல்லா தேய்ச்சி குளிச்சு வந்துட்டுமா?
டேய்.
கதைகள்ல தான் அது குளமா இருக்கு. ஆனா நவீன மனிதன் கண்டுபிடிச்சது குளம் இல்லை, டெக்னாலஜி. வயசை குறைக்கிறதுக்கான டெக்னாலஜியை கிட்டத்தட்ட நெருங்கிட்டான் நவீன மனிதன். வயசை குறைக்கிறதுக்கான டெக்னாலஜி அப்படின்ன உடனே ஏ எங்க தலைவர் ஆல்ரெடி de-aging பண்ணிட்டாரான்னு அந்த கேவலமான கிராஃபிக்ஸை பத்தி நான் பேசல. இது உண்மையிலேயே de-aging பண்றதுக்கான டெக்னாலஜி அப்படின்னு சொல்லலாம். இந்த டெக்னாலஜியை சாத்தியமாக்க போற வழி எதுனா stem cells. பல செல்களால உருவானவங்க தான் நாம. நாமனா நாம மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட எல்லா உயிரினங்களுமே செல்களால தான் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு சாதாரண எலி எடுத்தீங்கன்னா இரண்டு பில்லியன் செல்களால உருவான ஒரு உயிரினமா அது இருக்கு. அதுவே முப்பதுல இருந்து நாற்பது ட்ரில்லியன் அளவுக்கான செல்களால உருவாக்கப்பட்டவன் தான் ஒரு மனிதன். இப்படி பல செல்கள் ஒன்னா சேர்ந்துதான் ஒரு உயிரினத்தையே உருவாக்குது. இந்த செல்கள்ல இருக்கக்கூடிய முக்கியமான செல்லு தான் stem cell. இந்த ஸ்டெம் செல்லை வச்சுதான் வயசை குறைக்கக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பம் அப்படிங்கிறது வளரப்போகுது. ஸ்டெம் செல்லை பத்தி புரிஞ்சுக்கணும்னா அதுக்குள்ள ரொம்ப நுணுக்கமா இப்போ பார்த்தாதான் அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். மைக்ரோஸ்கோபிக் லெவல்ல அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். மைக்ரோஸ்கோபிக் லெவல்ல புரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? மைக்ரோஸ்கோப்பில் வச்சு ஆராய்ச்சி பண்ணணும். மைக்ரோஸ்கோப்பை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு எங்கடா போகிறது அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு தான் இருக்குது Siruscope. சூப்பர் மேட்ருங்க இது. எனக்கு பார்த்த உடனே பயங்கரமாக பிடிச்சிருச்சு. அதாவது விளையாட்டாக சயின்ஸை கற்றுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் உதாரணம் இந்த Siruscope. இது எப்படி அசம்பிள் பண்ணணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலுங்கிறது இந்த பாக்ஸ்லேயே மேனுவலில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா இன்னும் டீட்டெயிலான மேனுவல் அப்படிங்கிறது இருக்குது. இந்த மேனுவல் பார்த்து இதை அசம்பிள் பண்ணி முடித்த உடனே இப்படி ஒரு ஷேப் வருமா?
இதில் ஃபைனலாக நீங்கள் ஒரு பேட்டரி எடுத்து இப்படி போடணும். போட்டிங்கன்னா லைட் ஒன்று எரியுது பாருங்கள். இந்த லைட் வர்ற இடத்துல ஸ்லைடை வைக்கணும். இந்த மாதிரியான ஸ்லைடு அப்படிங்கிறது மூணு ஸ்லைட் பாக்ஸ்குள்ளேயே இருக்குது. ஒன்று வந்து ஏற்கனவே ஸ்பெசிமன் வச்சு வரும், மீதி ரெண்டு வந்து எம்டி ஸ்லைட். அந்த ஸ்லைடில் நீங்கள் என்ன வேணால் வச்சு ஆராய்ச்சி பண்ணலாம். சின்ன முடி, இல்லைன்னா வெங்காயத்தோல் மாதிரியான தோல், இல்லை இந்த மாதிரியான இலதலை, ஆயில், தேன் சொட்டு, இப்படி என்ன வேணால் வச்சு நீங்கள் அதில் வந்து இந்த மைக்ரோஸ்கோப் மூலமாக பார்க்க முடியும். சாரி, சிறுஸ்கோப் மூலமாக பார்க்க முடியும். அப்படி ஒட்டி முடிச்சதுக்கப்புறமா ஸ்லைடு எடுத்து இந்த சிறுஸ்கோப்பில் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஸ்பெசிமன் வந்து கரெக்டாக லைட்டு கிட்ட படுதா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு அழகாக பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஒய் ஆக்சஸை மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். பா, சூப்பராக இருக்குங்க. இதில் நீங்கள் எந்த ஸ்பெசிமன் வச்சு பார்க்குறீங்களோ அதை முந்நூறு மடங்கு உங்களுக்கு பெருசாக்கி காட்டும். நீங்கள் ரொம்ப காஸ்ட்லியான ஒரு மைக்ரோஸ்கோப்பை பார்க்கும்போது என்ன ஃபீல் உங்களுக்கு கிடைக்குதோ அதை பாக்கெட்டில் இருக்கக்கூடிய இந்த சிறுஸ்கோப் மூலமாக உங்களால் பார்க்க முடியும். என்ன வேணால் ஆராய்ச்சி பண்ணலாம். உங்ககிட்ட ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும்ல உள்ளுக்குள்ளே, அதை வச்சு விளையாடலாம். அதுவும் குழந்தைகளுக்கெல்லாம் அதை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் வச்சு, ஓ இப்படி தான் ஆயில் இருக்குமா, ஆயில் உள்ள இப்படி தான் இருக்குமா, ஓ இப்படி தான் தேனுக்குள்ளே இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ சின்ன வயசுலேருந்தே அவங்க சயின்ஸ் மேலே ஒரு ஆர்வம் வர்றதுக்கு இது ஒரு சூப்பரான டாய். சரி, இவ்வளோ பெனிஃபிட்ஸோடு இருக்கக்கூடிய இந்த சிறுஸ்கோப்புங்கிறது எவ்வளோ ப்ரைஸில் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா மைக்ரோஸ்கோப்பே வந்து பயங்கர ரேட்டாக இருக்குன்னா இதுவும் கண்டிப்பாக அந்த ரேட்டுக்கு வந்துடும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இல்லை, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஆனால் போசன் வால்ட்டுடைய ஃபவுண்டர் மிஸ்டர் ஹரிஹரன் நம்மள மாதிரியே ஒரு பீ கியூபர். அதனால் பீ கியூபர்ஸ் எல்லாருக்குமே ஆஃபர் ப்ரைஸில் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு இதை தர்றதா சொல்லியிருக்காரு. அதுவும் தமிழ்நாடு முழுக்க டெலிவரிங்கிறது ஃப்ரீ. அதர் ஸ்டேட்டுக்கு மட்டும் சம் டெலிவரி சார்ஜஸ்ங்கிறது வரும், அது ஸ்டேட்டை பொறுத்து மாறும். சூப்பராக இருக்குது. ஒரு பர்ஃபெக்ட் கிஃப்டாக உங்கள் குழந்தைகளுக்கு இருக்கும். நீங்கள் விளையாடுறதுக்குமே இது ஒரு சூப்பரான ஒரு மேட்டராக இருக்கும். இப்போவே ஆர்டர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு இந்த சம்மர் ஹாலிடேஸுக்கு சூப்பர் கிஃப்டாக இருக்கும். இந்த சிறுஸ்கோப் ஆர்டர் பண்ணுறதுக்கான ஃபோன் நம்பரை வந்து கீழே கொடுத்துருக்கோம். அதோட நீங்கள் வெப்சைட்லேயுமே ஆர்டர் பண்ண முடியும். அந்த வெப்சைட் லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். சரி, stem cell மேட்டருக்கு வருவோம். ஸ்டெம் செல்னா என்ன? ஸ்டெம் செல்னா அன்டிஃபரன்ஷியேட்டட் செல். அதாவது அதுக்குன்னு ஒரு வேலை கிடையாது, ஃபங்க்ஷனே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய உடல் பல செல்களால் உருவானது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அப்படி ஒவ்வொரு செல்லுக்கும் ஒவ்வொரு வேலைன்னு இருக்கும். உதாரணமாக நமக்கு ஸ்கின் செல்னு இருக்குது, பிளட் செல்ஸ்ன்னு இருக்குது, நர்வ் செல்ஸ்ன்னு இருக்குது, மசில் செல்ஸ்ன்னு இருக்குது. இந்த ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு வேலையை செய்யும். ஸ்கின் செல் நமக்கு ப்ரொடெக்ஷனை தருது. மசில் செல் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மூவ்மெண்ட்டுக்கான கான்ட்ராக்ஷனை தருது. அதுவே பிளட் செல்ஸ் எடுத்திங்கன்னா white blood cells, red blood செல்ஸ்னு ரெண்டாக பிரிஞ்சிருந்து நமக்கான எதிர்ப்பு சக்தி, ஆக்சிஜன் தேவையெல்லாம் பூர்த்தி செய்யுது. இப்படி ஒவ்வொரு செல்லுக்குமே ஏதாவது ஒரு வேலை அப்படிங்கிறது இருக்கும்.
இந்த மாதிரி எந்த விதமான வேலையும் இல்லாமல் இருக்கிறது தான் stem cells. இந்த stem cell அப்படிங்கிறது மைட்டாசிஸ் அப்படிங்கிற ப்ராசஸ் மூலமாக ஒன்றுலேருந்து இன்னொன்று பிரியும். அப்படி ஒன்று ரெண்டாக மாறும், ரெண்டு நாலாக மாறும், நாலு எட்டாக மாறும், இப்படி போய்கிட்டே இருக்கும். பல பில்லியன் கணக்கான செல்கள் அப்படிங்கிறது உருவாகும். இந்த செல்கள் எல்லாமே அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் டிஷ்யூஸ் எல்லாம் மாறும். அதாவது நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, பிளட் செல்லாக மாறும், இல்லை நர்வ் செல்லாக மாறும், இல்லை மசில் செல்லாக மாறும். இப்படி இந்த stem cell அப்படிங்கிறது ஏதாவது ஒரு செல்லாக உருமாறும் போது தான் நம்மளுடைய உடல் அப்படிங்கிறது ஒரு முழுமையான ஒரு ஃபார்முக்கு வருது. இதை இன்னும் சிம்பிளாக தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம குழந்தையா உருமாறுறதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். ஒரு ஸ்பெர்ம் செல்லும் ஒரு எக் செல்லும் ஃபெர்டிலைஸ் ஆகும்போது ஜைகோட் அப்படிங்கிற ஒரு செல்லுங்கிறது உருவெடுக்கும். இந்த ஜைகோட் அப்படிங்கிறது மைட்டாசிஸ் மூலமாக பல செல்களாக உருவாகும். அப்படி உருவாகக்கூடிய அந்த குரூப் ஆஃப் செல்ஸ் இருக்கு இல்லையா, முதல் குரூப் ஆஃப் செல்ஸ், அதை தான் எம்ப்ரியோ அப்படின்னு சொல்கிறோம். இந்த எம்ப்ரியோக்குள்ளே இருக்கக்கூடிய செல்களை எம்ப்ரியானிக் stem cells அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எம்ப்ரியானிக் stem cell அப்படிங்கிறது எந்த ஒரு செல்லாவும் உருவாகிறதுக்கான தன்மை கொண்டது. அதனால தான் இது எம்ப்ரியானிக் stem cell அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எம்ப்ரியானிக் stem cell இருக்கு இல்லையா, இது அதுக்கப்புறம் மைட்டாசிஸ் ப்ராசஸ் மூலமாக பல செல்களாக உருவெடுக்கும். அதுக்கப்புறம் அந்த செல்கள்லாம் ஒன்றா சேர்ந்து பாடி பார்ட்ஸ்களை உருவாக்கும், சின்ன கருவாக உருவாகும். அதுக்கப்புறம் ஒம்பது மாதம் கழித்து ஒரு குழந்தையா நாம் பிறக்கிறோம். நம்ம குழந்தைய இருக்கிறதுல இருந்து ஒரு பீரியட் வளர்ற வரைக்கும் நம்ம உடம்புக்குள்ள எம்ப்ரியானிக் stem cell அப்படிங்கிறது உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். நமக்கான உடல் உறுப்புகளுக்கு நமக்கான உடல் உறுப்புகளுக்கு தேவையான ஃபங்க்ஷன் கொண்ட செல்கள்லாம் அந்த எம்ப்ரியானிக் ஸ்டெம் செல்ல இருந்து புதுசாக பிறந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம முழுமையாக வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம உடம்புக்குள்ள இந்த எம்ப்ரியானிக் stem cell அப்படிங்கிறது உருவெடுக்காது. அந்த சமயத்துல நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறதுக்கான ஸ்டெம் செல்லுடைய பெயர் அடல்ட் stem cells. இந்த அடல்ட் ஸ்டெம் செல்ஸ்லாம் என்னன்னா நம்மளுடைய உடல்ல புதுசா உருவெடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா அந்தந்த ஃபங்க்ஷன் கொண்ட ஸ்டெம் செல்ஸா மட்டும்தான் அது உருவெடுத்துக்கிட்டு இருக்கும். உதாரணத்துக்கு நம்மளுடைய எலும்புக்குள்ள ஜவ்வு மாதிரி ஒரு மேட்டர் இருக்கும், அதை போன் மேரோ அப்படின்னு சொல்லுவோம். இந்த போன் மேரோக்குள்ள ஸ்டெம் செல்ஸ்ன்னு இருக்கு, அது ஒரு அடல்ட் stem cell. இந்த அடல்ட் stem cell என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடலுக்கு தேவையான பிளட் செல்ஸை மட்டுமே உற்பத்தி பண்ணும். அதாவது இந்த போன் மேரோக்குள்ள இருக்கக்கூடிய stem cells அப்படிங்கிறது மைட்டாசிஸ் மூலமா நிறைய செல்களா உருவாகி கடைசியா ஒயிட் பிளட் செல்ஸ் இல்லைன்னா ரெட் பிளட் செல்ஸ் மாதிரியான பிளட் செல்ஸாக தான் மாறும், வேற எந்த செல்லாவும் மாறாது. சரி, ஏன் இப்படி செல்கள் உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கு, இந்த ஸ்டெம் செல்ஸுங்கிறது ஏன் உற்பத்தி ஆகிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம உடலுக்கு பல பகுதிகள் அப்படிங்கிறது தேய்மானம் ஆகிட்டே இருக்கும். அந்த தேய்மானத்தை புதுசாக உருவாக்கக்கூடிய இந்த செல்கள் ரீப்ளேஸ் பண்ணும். உதாரணத்துக்கு பார்க்கணும்னா நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய இன்டெஸ்டைன் மேலே இருக்கக்கூடிய லேயரை நாலு நாளைக்கு ஒரு தடவை நம்ம கம்ப்ளீட்டாக புதுசாக மாற்றிக்கிறோம். இன்டெஸ்டைனுக்கு கீழே இருக்கக்கூடிய அடல்ட் stem cell அப்படிங்கிறது இந்த மேலே இருக்கக்கூடிய லேயர் எப்போல்லாம் பழுதாகுதோ அப்போல்லாம் தன்னுடைய புது stem cell மூலமாக அந்த லேயரை வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. இப்படி ஒவ்வொரு பாடி பார்ட்ஸும் ஒவ்வொரு பாடி ஃபங்க்ஷனும் அந்தந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரியான செல்களாக மாறக்கூடிய ஸ்டெம் செல்ஸை மட்டும்தான் உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்குமே தவிர நம்ம ஏற்கனவே பார்த்த எம்ப்ரையானிக் செல் அப்படிங்கிறது நம்ம உடலில் வந்து உருவாகாது. இந்த stem cell மேட்ரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. இந்த stem cell பற்றின ஆராய்ச்சி அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்சதுன்னு நினைக்காதீங்க. பதினெட்டாம் நூற்றாண்டுல இருந்தே இதற்கான ஆராய்ச்சி அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. இன்னும் சொல்லப்போனால் stem cell அப்படிங்கிற பேரையே பதினெட்டாம் நூற்றாண்டுல தியோடர் பேவரி அப்புறம் வேலண்டைன் ஹேக்கர் அப்படிங்கிறவங்க தான் வச்சாங்க. அதுலேருந்து தொடர்ந்து பல ஆராய்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. பல ஆராய்ச்சியாளர்களுடைய பங்களிப்புங்கிறது இந்த துறையில இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த டெவலப்மெண்ட் மூலமாக தான் இன்னைக்கு பல தூரத்துக்கு நம்ம முன்னேறி வந்திருக்கோம். இந்த stem cell டெக்னாலஜி அடிப்படையாக வச்சு இன்னைக்கு மெடிக்கல் ஃபீல்டுங்கிறது ரொம்ப ரேப்பிடாக வந்துக்கிட்டே இருக்கு. இந்த stem cell டெக்னாலஜி அடிப்படையாக வச்சு ஒரு சில முக்கியமான டிசீசஸ்க்கான ட்ரீட்மெண்ட்டுங்கிறது கொடுக்கப்படுது. முக்கியமான உதாரணம் ஒன்று சொல்லணும் அப்படின்னா லுக்கேமியா அப்படிங்கிறத சொல்லலாம். லுக்கேமியா அப்படிங்கிறது ஒரு வகையான பிளட் கேன்சர். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய போன் மேரோல இருந்து பிளட் செல்ஸ் உருவாகுதுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுல பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய கேன்சரை தான் லுக்கேமியான்னு சொல்லுவாங்க. இதுக்கு ட்ரீட்மெண்ட்டை என்ன பண்ணுவாங்கன்னா, அதே பேஷண்ட்டுடைய இன்னொரு ஆரோக்கியமா இருக்கக்கூடிய எலும்பு பகுதியிலிருந்து போன் மேரோவை எடுத்து பாதிக்கப்பட்ட போன் மேரோக்குள்ள செலுத்துவாங்க. அப்படி செலுத்தும் போது அந்த புது போன் மேரோல இருந்து ஆர்கானிக்கா பிளட் செல்ஸ் அப்படிங்கிறது உருவாகும். அப்படி உருவாகும் போது அந்த பேஷண்ட்டுக்கு தேவையான பிளட் செல்ஸுடைய எண்ணிக்கைங்கிறது சரியான அளவுல இருக்கும். இந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் stem cells தெரப்பி. இப்படி பல ட்ரீட்மெண்ட்கள் stem cell அடிப்படையாக வச்சு இன்னைக்கு செய்யப்பட்டுட்டு இருக்கு. அதன் மூலமா பல பேருடைய உயிர்கள் அப்படிங்கிறது காப்பாற்றப்பட்டிருக்கு. இந்தியாவில் முதல் முதல்ல stem cell டெக்னாலஜியை பயன்படுத்தி ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்ட சிறுமியின் பெயர் தாமிரபரணி. ரெண்டாயிரத்தி ஒம்போதாவது வருஷம் மார்ச் மாதம் அந்த ட்ரீட்மெண்ட் செய்யப்பட்டுச்சு. அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் தான் அதை வெற்றிகரமாக செஞ்சு காமிச்சாங்க. தாமிரபரணிக்கு தலசீமியா அப்படிங்கிற நோயுடைய பாதிப்பு இருந்துச்சு. ஆரம்பத்தில் அது என்ன நோய் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே பல மருத்துவர்களை போய் பார்த்து தோர்த்து போயிருந்தாங்க தாமிரபரணியுடைய பெற்றோர். கடைசியாக அவளுக்கு தலசீமியா நோய் பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. தலசீமியா நோயால போதிய அளவுக்கான பிளட் செல்ஸ் அப்படிங்கிறது தாமிரபரணிக்கு உற்பத்தி ஆகாம இருந்துச்சு. இதை சரி செய்யணும் அப்படின்னா stem cell டெக்னாலஜியை பயன்படுத்தி செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சமயத்துல தாமிரபரணியுடைய பெற்றோருக்கு stem cell டெக்னாலஜினா என்னன்னே தெரியல. ஏன் இப்பவே பல பேருக்கு தெரியாது. இப்படி இருக்கும்போது அது என்ன டெக்னாலஜி, எப்படி அதை செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியாம முழிச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொன்னதுக்கு அப்புறமா ஒரு வாட்டி அதை ட்ரை பண்ணி பார்ப்போம்னு முழுமையா அதுக்கு சம்மதிச்சாங்க. ஆனா அதுல ஒரு சிக்கல் இருந்துச்சு. தாமிரபரணிக்கு அந்த ட்ரீட்மெண்ட் தரணும் அப்படின்னா அவ பிறந்தப்போ அவளுடைய தொப்புள் கொடியில இருந்த ரத்தம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க டாக்டர்ஸ். அந்த குழந்தை பிறந்தது ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷம். அப்போ stem cell டெக்னாலஜினா என்னன்னு இந்தியாவுக்கே தெரியாது அப்படிங்கிறதால அந்த தொப்புள் கொடி ரத்தத்தை அவங்க சேகரித்து வைக்கல. அப்படிப்பட்ட சூழல்ல என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்த சமயத்துல அந்த பெற்றோர்கள் கிட்ட டாக்டர் சொன்னது, உங்களோட இன்னொரு குழந்தையுடைய தொப்புள் கொடி ரத்தத்தை எடுத்து கூட தாமிரபரணிக்கு நம்ம பயன்படுத்த முடியும், ஏன்னா நீங்க தான் அப்பா அம்மா அப்படிங்கிறதால, அதனால ஏன் நீங்க இன்னொரு குழந்தைக்கு ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. தன்னோட மகள் தாமிரபரணியை காப்பாற்றணும் அப்படின்னா இன்னொரு குழந்தை பிறந்தாதான் நடக்கும் அப்படிங்கிறதால இன்னொரு குழந்தையை அவங்க பெற்றுக்கிட்டாங்க. ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தான். தம்பியோடைய தொப்புள் கொடி ரத்தத்தை பயன்படுத்தி தாமிரபரணிக்கு stem cell ட்ரீட்மெண்ட்டுங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. அதுல அந்த குழந்தை முழுமையா குணமடைஞ்சா. மிகப்பெரிய ஒரு மிராக்கலா இந்தியா முழுக்கவுமே அந்த செய்தியை பேசினாங்க. காப்பாற்றவே முடியாதுன்னு சொன்ன ஒரு குழந்தையுடைய உயிரை எவ்வளவு அற்புதமா காப்பாத்தி காமிச்சிருக்கு அந்த stem cell. இதுதான் இந்த டெக்னாலஜியோடைய மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
என் பேர் தாமிரபரணி. நான் முதலாம் ஆண்டு இளம் இலக்கியவியல் படிக்கிறேன். இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன். I am so happy. இப்போ வந்துட்டு நான் ஒரு ரைட்டராக இருக்கேன். அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
அதுக்கப்புறமான காலகட்டத்தில் இந்த stem cell பற்றின அவேர்னஸ் அப்படிங்கிறது இந்தியா முழுக்கவும் போய் சேர ஆரம்பிச்சது. ஆனால் இன்னைக்கும் அது முழுமையாக போய் அடைஞ்சதா அப்படின்னு கேட்டால் இல்லை. தாமிரபரணியை காப்பாத்துறதுக்கு தொப்புள் கொடி ரத்தம் தேவைப்பட்டுச்சுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறமா தொப்புள் கொடி ரத்தத்தை சேகரித்து வைக்க வேண்டிய அவசியம்ங்கிறது மகப்பேறு மருத்துவர்களால பல பெற்றோர்களுக்கு சொல்லித்தரப்பட்டுச்சு. அவங்க எல்லாருமே அதை சேர்த்து வைக்கிறதுக்கும் சம்மதம் தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு அது ஒரு பேங்கிங்காக மாற ஆரம்பிச்சிருக்கு, stem cell பேங்கிங்காக. ஆனால் இப்படி தனிப்பட்ட முறையில் பேங்கிங் பண்ணுறதுக்கான செலவுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதையெல்லாம் குறைக்கணும் அப்படின்னா அரசு இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தி அதற்கான மானியமோ இல்லை அதற்கான சிஸ்டத்தையோ உருவாக்க ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். இன்னைக்கு stem cell டெக்னாலஜி அப்படிங்கிறது பல மெடிக்கல் ஃபீல்டில் பயன்படுத்தப்படுது. அது எல்லாமே ஆர்கனைஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சமீபத்தில் கூட மத்திய அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துச்சு. stem cell டெக்னாலஜிக்குள்ள அதிகப்படியான வணிகம்ங்கிறது உள்ள நுழைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் அதோட அது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சட்டத்திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்படி இந்தியா மட்டும் இல்லை, பல நாடுகள்ல இதே மாதிரியான சட்ட வரையறைங்கிறது இருக்கு. இந்த சட்ட வரையறையெல்லாம் அடிப்படையில் என்ன சொல்லுது அப்படின்னா, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக மட்டும்தான் இந்த stem cell டெக்னாலஜியை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத ரொம்ப அடிப்படையாக விதிச்சிருக்காங்க. அதை தாண்டி வயசை குறைக்கிறதுக்கான மெத்தடுக்கும் இந்த stem cell டெக்னாலஜியை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏஜென்சிஸ் இருக்காங்க, கிளினிக்ஸ்லாம் இருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ வயசானாலும் பரவாயில்ல, stem cell தெரப்பி மூலமாக உங்கள் வயசை குறைச்சி காட்டிடலாம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக விளம்பரம் பண்ணுறவங்கலாம் கூட இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மையானது அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா இதற்கு அதிகாரப்பூர்வமான ரெகுலேட்டரி பாடிங்கிறது எதுவுமே இல்லை. எந்த அங்கீகாரமும் இல்லாமல் அவங்களா எடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இதெல்லாம். அதனால உண்மையிலேயே எங்கள் stem cell தெரப்பி ட்ரீட்மெண்ட் தான் தராங்களான்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் உலக அளவில் பல வயசான செலிப்ரிட்டிஸ்லாம் இந்த stem cell டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் அவங்கள யங்காவே காமிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. அந்த லிஸ்ட்ல யார் இருக்காங்க யார் இல்லைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப பெருசாக போய்கிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு உலகம் முழுக்கவுமே பல செலிப்ரிட்டிஸ் அவங்களுடைய ஏஜை குறைச்சிக்கிறதுக்கு இந்த stem cell டெக்னாலஜியை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஸ்டெம் செல்லை அடிப்படையாக வச்சு பல ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கு. இந்த ஆராய்ச்சி ஒவ்வொன்றும் அடுத்த கட்டத்துக்கு போக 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 மனிதனுடைய பரிமாணம் அப்படிங்கிறது இன்னும் பல மடங்கு உயரத்துக்கு போகும். யோசிச்சு பாருங்க, ஒருத்தருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் அப்படின்னா அவருடைய ஸ்டெம் செல்லை பயன்படுத்தி அவருக்கான ஹார்ட்டை வந்து உருவாக்கிற முடியும்னு இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு டோனரை தேடாமல், கிட்னி ப்ராப்ளமா கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுமா டோனர் வேணும் அப்படின்னு தேட தேவையில்லை. உங்களுடைய ஸ்டெம் செல்லை பயன்படுத்தி ஒரு கிட்னியை உருவாக்கி ஃபிட் பண்ணிட முடியும்னா எப்படி இருக்கும்? இல்லை டிரான்ஸ்பிளான்ட்டே தேவையில்லை, stem cell மூலமாக செயலிழந்த அந்த கிட்னிக்கு உயிர் கொடுக்க முடியும்னா எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டாக நோக்கி டெக்னாலஜி போக போகுது. அதை தாண்டி வயசை குறைக்கிறதுக்கான விஷயமும் பரவலாக ரொம்ப நார்மலைஸ் ஆன ஒன்றா மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஃப்யூச்சரில் வயசாகிறது அப்படிங்கிறத ஒரு மேட்ரே இருக்காது. எல்லாரும் நான் இந்த வயசு வரைக்கும் வாழலான்னு விருப்பப்படுறேன்னு சூஸ் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் வாழ்கிறேன் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கேயோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோம்பா, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி பரோட்டா சூரி மாதிரி கணக்கை முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி பார்த்தா அடுத்து ஒரு ஜென்ரேஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இருக்காது போல. ஒரே ஜென்ரேஷன் தான் ரீசைக்கிள் பின் மாதிரி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க போல. எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தா? யோசிச்சு பாருங்க. ஒருவேளை ஃப்யூச்சர் இனிமேல் இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னா லைஃப் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா? உலகம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும், சயின்ஸ் எப்படி மாறும் அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டு மறக்காமல் இந்த சிறுஸ்கோப்பையும் வாங்கிடுங்க. ஏன்னா சூப்பரான ஒரு விஷயங்க இது. கைக்குள்ளே நாமளே உட்காந்து ஒரு சயின்டிஸ்டாக ஆராய்ச்சி பண்ணுறதுக்கான ஒரு மேட்ருங்கிறது எவ்வளோ சிம்பிளாக உருவாக்கி தந்திருக்காரு பாருங்க. அதை வந்து உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா இந்த சம்மர் டைமில் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களே ஒரு சயின்டிஸ்டாக ஃபீல் பண்ணி புதுசு புதுசாக எதையாவது வச்சு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக மறந்துடாமல் இதை ஆர்டர் பண்ணுங்கள். இதை ஆர்டர் பண்ணுறதுக்கான நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கோம். வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறந்துடாமல் ஆர்டர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். சரி, ஓகே பிக் பஸ், அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். Okay, bye.